இன்னைக்கு வந்து நம்ம என்னோட ஸ்கூலை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னோட ஸ்கூல் பேர் Saint Matric higher secondary school. இது வந்து எங்கே இருக்குதுன்னா துவரங்குறிச்சி, திருச்சி திருச்சி மாவட்டத்தில் தான் இருக்குது. நான் இன்னைக்கு வந்து ஸ்கூல்ல இருக்க ஒவ்வொரு ஏரியாவாக உங்களுக்கு காமிக்க போகிறேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸ்கூலோட என்ட்ரன்ஸ் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்கூல் இருக்க வாத்து அங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. வெள்ளை கலரில் பிளாக் கலரில் நல்லா இருக்குதுல்ல ஃப்ரெண்ட்ஸ். அது வாத்துக்கு குவா குவான்னு கத்திட்டு எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்களேன். அந்த வெள்ளை கலர் வாத்து தான் எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கு எந்த வாத்து பிடிச்சிருக்கோ நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க, இப்போதான் நட்டு வச்சிருக்காங்க. நல்லா பேபி மாதிரி க்யூட்டாக இருக்குது பாருங்க. அதோட சின்ன வாழை எவ்வளோ க்யூட்டாக இருக்குதுன்னு. இதே மாதிரி எத்தனை வச்சிருப்பாங்க மொத்தம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்க ஸ்கூலோட வாழை மரம். நல்லா இருக்குதுல்ல. இங்க வந்து டெய்லி ஒருத்தவங்க தண்ணி எப்படி இருக்கு, நல்லா க்ரீனியா. இல்ல கண்டிப்பா வாழை எல்லாம் பழுக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அந்த கிரவுண்டை போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், டென்னிஸ் கிரவுண்டு தான். இந்த பக்கமா கபடி விளையாடுவாங்க, அந்த பக்கம் தான் டென்னிஸ் விளையாடுவாங்க. இதுதான் நல்லா இருக்கும். இங்க பெரிய இங்கதான் ஸ்போர்ட்ஸ் டே அன்னைக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட ஸ்கூல் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. நல்லா இதா இருக்குது. கலர்ஸ்லாம் சூப்பரா இருக்குதா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வந்து நம்ம சின்ன நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட ஸ்கேட்டிங் தான். நாங்கள் போட்டி காமிச்சிட்டேன். இதுதான் என்னோட ஷூ. இது பயங்கர ஸ்பீடாக போகுது, கண்ட்ரோலே பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம சாமி தான் தினமும் காலையில் இந்த கோவில்ல அபிஷேகம் பண்ணுவோம். இது போன்சா முறையில வளர்க்கப்படுற ஆலமரமோ அரச மரமோ வயசாயிடுச்சு, ஆனா இன்னும் சின்னதாவே இருக்கு பாருங்க.
சாய்னா போன் சாய்னா.
போன்சாய் ஜப்பானிய மொழியில குட்டி மரம்னு சொல்லுவோம். ஸ்கூலை பத்தி பார்த்துட்டோம். கடைசியா இந்த பூச்செடியை பத்தி பார்க்கலாம். பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப ரெட்டா சூப்பரா. இது இங்க பாத்தீங்களா, இங்க பிங்க் ரெட் ரெண்டுமே ஒன்னா இருக்கு பாருங்க. இது வித்தியாசமா இருக்குது பாருங்க. ஏதோ இப்ப இந்த ஒயிட் கலர் பூவை பாருங்களேன். தண்ணி பாய்ச்சுறாங்க தோட்டத்துக்குலாம். நம்ம இவங்களை மீட் பண்ணலாமா? வாங்க.
லேலாடு. இங்க பாரு, நிறுத்து.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்க ஸ்கூலுக்கு பக்கத்துல இருக்க இது பூ மரம். இதுல இருந்து பூ நிறைய கொட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குதுல்ல? வெள்ளை கலர் பூ ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க. இந்த மரத்துக்கும் எனக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது. நான் நான் இந்த மரத்தை பத்தி அடுத்த வீடியோல சொல்றேன். அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.